தங்கம் சம்பந்தமான பத்து கனவுகள் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கனவுகள் அப்படிங்கிறது என்றைக்குமே நம்மோட ஆழ்ந்த எண்ணங்களில் இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கனவுகள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே கதவுகளாக வரு கனவுகளாக வருதுங்க. சில சமயங்களில் சில கனவுகள் அதற்குண்டான பலன்களை நமக்கு தருதுங்க. அது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. தங்கம் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தங்கத்தேர் உங்களுடைய கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கனவு காண்பவர் தங்களோட கனவுல ஒரு தங்க தேரை கனவுல கண்டா நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபட போறீங்க அப்படின்னும் அந்த விஷயத்துல மிக முக்கியமானதாக இருக்கலாம். ஆஹ் இந்த மாதிரியான அந்த விஷயம் கூடிய விரைவில் மிக பெரிய வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறத குறிப்பிடுறது தான். ஆஹ் உங்களுடைய தங்கத்தேர் கனவுல வர்றது நல்லது. அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்த நீங்கள் வந்து தாராளமாக வந்து பயப்படாமல் வந்து செய்யலாம். அப்படி செய்யறது மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் உங்களைய தேடி வருங்க. இதுவே தங்க நகைகளை கனவுல கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தங்க நகைகள் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, நிறைய இருக்கிறத பார்க்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா, அதாவது தங்க நகையிலே இந்த கம்மல், தங்க வளையல், தங்க நகை இந்த மாதிரியான வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வந்துச்சு அப்படின்னா இது உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய எதிர்பாராத செலவுகளை குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செலவு செய்யறது ஒரு சுப செலவாகவோ இருக்கும். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு திருமணம் செய்யலாம், இல்லைன்னா வந்து ஒரு வீட்டில் ஒரு விசேஷத்திற்கு பணத்தை செலவிடுறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படலாங்க. இதை உணர்த்துறதுக்கு தான் உங்களுக்கு தங்க நகை கனவுல வருது. இந்த செலவுகளை செய்யும் போது நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை குறிப்பிடுறதுக்கு தான் தங்க நகைகள் உங்க கனவுல இந்த மாதிரி வருதுங்க. இதுவே வந்து தங்க நகையை மற்றவங்களுக்கு பரிசளிக்கிறது போல கனவு கண்டீங்கன்னா, கனவு காண்பவரை நீங்கள் உங்க உங்களோட தங்க நகைகளை வேறொருவருக்கு பரிசளிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் மிகப்பெரிய தன லாபம் உண்டாக போகுது, லாபம் ஏற்பட போகுது அப்படிங்கிறது. நீங்கள் பிறருக்கு தங்க நகைகளை பரிசளிக்கிறது போன்றது உங்களுக்கு கனவு ஏற்படுறதுக்கு இதுதாங்க காரணம். இதுவே வந்து கனவு காண்பவரே நீங்கள் உங்களோட நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைகளை அணிந்திருப்பது போல உங்களுடைய கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் கனவுல வரும் நபருக்கு இல்லைன்னா உங்களுடைய உறவினருக்கு கூடிய விரைவில் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத அர்த்தம் தான். நீங்கள் அனைத்து விஷயத்திலுமே கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு அர்த்தம். அதாவது தங்க நகை வந்து அணிஞ்சிருக்கிறது போல, அதாவது உங்களுடைய நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய உறவினர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்க மோதிரம் கனவுல வருது. தங்க மோதிரம் கனவுல வந்தால் நீங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், சுப காரியத்துக்காக தயாராகக்கூடிய நிலையில எதிர்பாராம சில எதிர்ப்புகள், எதிரிகள் தொல்லை உண்டாகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுது. அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் எதிர்ப்புகள் மற்றும் எதிரிகள் தொல்லைகளை பரிபூரணமாக நீ நீக்கும் அப்படிங்கிறத உணர்த்தவே தங்க மோதிரம் இல்லைன்னா மோதிரம் உங்கள் கனவுல வரதுக்கு காரணங்க. இதுவே வந்து கனவு காண்பவர் உங்களுடைய கனவுல மோதிரம் கனவுல வந்தா உங்க வாழ் வீட்டில் நீங்களும் சுப நிகழ்ச்சிகள்ல எதிர்ப்புகள் வந்து அது அமைதியா நீங்கிடும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுங்க. இதுவே வந்து கனவுல தங்கம் வாங்கினா என்ன பலன் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தங்கம் வாங்குறீங்க, கனவு காண்பவர் தங்களுடைய கனவுல தங்கம் வாங்குற போல கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து லாபம் ஏற்பட போகுது. நீங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னா நல்லதொரு லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. இதுவே வந்து தங்க செயின் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான வீட்டு விசேஷம் நிகழப்போகிறது அப்படின்னு அர்த்தங்க. அதனால நீங்க செலவு செய்ய போறீங்க, அதுவுமே சுப செலவு தான். இதை உணர்த்துறதுக்கு தான் தங்க செயின் வந்து உங்களோட கனவுல வர்றதுக்கு காரணங்க. இதுவே வந்து ஒரு சிலருக்கு வந்து வெள்ளி கூட கனவுல வரும். வெள்ளி ஆபரணங்களை கனவுல கண்டா கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு ஏதாவது கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய சுக்கிரன் பகவான் அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது நன்மையை உண்டாக்குங்க. தங்கம் தொலைவது போல கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு காண்பவரே உங்களுடைய கனவுல உங்க தங்கம் வந்து தொலைந்து போற மாதிரி கனவு கண்டா நீங்க ரொம்ப எச்சரிக்கையாகவும் அதிகப்படியான கவனத்தோடையும் செயல்படணும் அப்படிங்கிற விஷயங்கள்லையும் அதாவது எல்லா விஷயங்கள்லையுமே பொறுமையாகவும் கவனத்தோடையும் இருந்தால் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பண இழப்புக்கு ஆளாகலாம் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. இதுவே வந்து மாங்கல்யம் கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கனவு காண்பவர் தங்களுடைய கனவுல மாங்கல்யம் கனவுல வந்தால் வீட்டில் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், அதாவது திருமண வாய்ப்பு உண்டாகும், சந்தோஷமான சூழ்நிலைகள் நிலவும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்கல்யம் உங்கள் கனவுல வர்றதுக்கான காரணங்க. இன்னைக்கு நம்ம உங்களுடைய கனவுல இந்த மாதிரி ஏதாவது வந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க.
தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல வந்து என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை அதாவது இரவு நேரத்தில் ஆறு டு எட்டரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பளிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் எட்டரை டு பத்தரை மணிக்குள்ளே கண்ட கனவு மூணு மாதத்தில் பளிச்சிரும். இரவு பத்தரை டு ஒன்றரை மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க,
அப்படின்னா ஒரே மாதத்தில் பளிச்சிரும். இரவு ஒன்றரை மணியிலேருந்து மூன்றரை மணிக்குள்ளே கண்ட கனவு பத்து நாட்களில் பளிச்சிரும். விடிய காலை மூன்றையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பளிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே mobile number கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு call பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.